அம்மா அம்பி
ம்.
தம்பி ஏந்திரு.
ஏன்டா என்ன இப்படி பண்ணுறீங்க? Happy Sunday.
என்ன சொல்லி கொடு. Happy Sunday மக்களே.
இது என்னது Arjun? இது என்னது Arjun? என்னது நீ சொல்லு. சன்.
சன் சொல்லு Arjun.
சன்.
சன்.
இதுதான் சூரியன், சரியா? You are my sun. என் வாழ்க்கைக்கே ஒளி கொடுத்த சன். என்னையா? இந்த சன் வந்து பூமிக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். இந்த சன் வந்து குடும்பத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்.
சூப்பர்.
எப்படி கொடுக்காதா?
நல்லா இல்ல.
ஏன் நீ சூப்பர்மேன் Arjun? ஆ, இது என்னது?
இங்க போடு.
இது சொல்லு நீ முதல்ல. இது என்னது?
பாவம் ஒரு மணி நேரமா சொல்லிட்டு இருக்கான்டா.
அம்மா அம்மா.
சொல்லுடா அர்ஜுன. அப்பா பாவம்ல
ம், சொல்லு சும்மா சொல்லு, என்னன்னு சொல்லுவா.
சொல்லியா
என்னன்னு சொல்லு. இது என்னது? சன் சொல்லு. சன் என்னதுயா? ஐயோ, சன்னுக்கு முத்தம் கொடுக்குறாரே.
Arjun. அது என்னது?
இது என்னதுயா? நீ சொல்லு. இது என்ன? டாட்டாவா? சூரியனுக்கு டாட்டாவா? என்னன்னு சொல்லு. இது என்னதுமா?
என்னது Arjun இது?
காக்காவா?
காக்காவா?
அப்பப்போ அப்பா அவங்க கூட சண்டை.
Arjun இது என்னதுப்பா? இது என்னது? இது என்னது? அப்பா பாவம் 1 ஹவரா சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். சன் சன்னு சொல்லு. அச்சோ
ம், என்ன தம்பி?
தம்பி.
என்னது அது?
கிக்கம்மா கிக்கம்மா
ஆ கேக்கமாவா?
முத பக்கத்தை கற்றுக்கிட்டு தான் அடுத்து போகணும். ஆனால் சொல்ல மாட்டார் அவர்.
ஆமா.
D D D D D D
ஆ தீத்தியா? சேர்மா? ஓ சேர் தான் தீத்தியா? இது என்னது Arjun? இது என்னது? இது என்னது?
குவா
குவா குவாவா? வா, வெரி குட். இது என்னது?
இ
ஆ இது வீடு. இது என்னது?
இ இ.
ஆ வீடு. இது என்னது? ஏ மேன், இது என்னது மேன்?
டான்ஸ் போடு, டான்ஸ் ஆடு. எப்படி டான்ஸ்? ஆ, ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து Sunday, happy Sunday for all. என்னப்பா? ஐயோ, சொல்லிகிட்டு இருக்கும்போதே வந்து பாருங்கள் ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து சண்டே அதுவுமா நாங்கள் பண்ணுற ஃபன், நாங்கள் என்னென்னலாம் வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
சாய்ந்தாடமா பண்ணுவோம்.
ஆ, சாய்ந்தாடமா பண்ண போகிறாங்க பாருங்கள்.
சாய்ந்தாடமா வாங்க.
இந்த சாய்ந்தாடமா வந்து வித்தியாசமான சாய்ந்தாடமாவும் இருக்கும் பாருங்கள். சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு.
சாய்ந்தாடமா சாய்ந்தாடு சாய கிளியே சாய்ந்தாடு. குட்டு வேலை முத்தா கூட இங்கே வா. முத்தம் முத்தா முத்தாவா
ஐயோ, முத்தம் கொடுக்க சொன்னா முட்டிட்டு போகிறேன் அப்படியே.
Arjun? முத்தா முத்தா இங்கே பாரு. ம் ம் முத்தா. அம்மா
கூசிடுமா?
பிச்சுக்கு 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 முத்தா கூட. ம்
இது ஆக்சுவலாக வந்து சாயந்தரமா கிடையாது மக்களே. ஜிம் இன்னைக்கு லீவுங்கிறனால இவனை வச்சு லெக் டே பண்ணிக்கிறான்.
ஆப்ஸ் டேப்பா?
ஆப்ஸ் டே, ஆப்ஸுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறா. தலை சீவ போகிறேன், நீ வரியா? நீ தலைவாரிக்கோ. இந்தா தலைவாரு. எப்படி தலைவாருவாரு? எனக்கு இல்லையா, உனக்கு எப்படியா வருவார்? சூப்பர்மேன் தலைவாருங்க. சூப்பர்மேனா? அவர் தான் சூப்பர்மேன். சூப்பர்மேன்.
ஒண்ணும் இல்ல, எடுத்து இல்ல இல்ல எடுத்துடலாம்.
சரி சரி சரி, எடுத்துடலாம்யா. நகை வெட்டணும் அர்ஜுன்.
இங்க பாரு, அம்மாவெல்லாம் மூஞ்சில கோடு கோடா போட்டு வைக்கிறாரு. ப்ளீஸ்
அம்மா.
இங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு என்ன வச்சிருக்காரு அப்பா.
அப்பா பாரு, இங்க பாரு, அப்பா பாரு. அப்பா அப்பா பார்க்க சொன்னா கேமரா பார்த்து என்ன?
ஐயோ இது இது அங்க பாருமா, கேமரா வச்சிருக்காரு பாருமா அப்பா.
வா அர்ஜுன் வா, இங்க வா, இங்க பாரு. ஆ ஆக்சுவலாக நானே கட் பண்ணிப்பேன் மக்களே. என்ன கிட்ட கேட்க மாட்டேங்கிறாங்க. இங்க குடியா. யோ கை கை அர்ஜுன், பண்ணக்கூடாது அர்ஜுன், நீ ஏன் பண்ணக்கூடாது? அப்பா அம்மா தான் பண்ணணும். ஓகே, அம்மா பண்ணி விட்டாதான் இது பண்ணணும். ஏ யோ இரியா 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 இரியா, என்னென்னத்தையும் அமைக்கி விட்டானே. இப்படியும் ஏமாத்தி உட்கார வைக்கலாம் போல. என்ன என்ன அர்ஜுன
ஆமா, இந்த கார் வைக்கவா, இது வைக்கவா, நீயே வை.
இது என்ன அது இது இது?
அவரே செலக்ட் பண்ணுவாரு என்ன கார் வைக்கணும்ட்டு.
ஆமா,
குரங்கு மங்கி எப்படி பண்ணும் அர்ஜுன்?
மங்கி எப்படி பண்ணுயா? குரங்கு எப்படி பண்ண?
குரங்கு எப்படி பண்ணும்?
குரங்கு மாதிரி பண்ண.
ஆஹா, படுக்காத, உட்காரு.
ஆக்சுவலாக வீக்கெண்டில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோம் மக்களே. அப்புறம் நம்ம நிறையா துணிகள்லாம் ஒரு பேச்சுலர் வீட்டில் தான் ஒரு வாரத்துக்கு துணியெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இந்த வீட்டில் வந்து இது குடும்பம் தான் இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு துணியெல்லாம் போட்டு வச்சு வாரத்தோட எண்டில் தான் துவைப்பாங்க.
மக்களே, ஆக்சுவலா எனக்கு பிடிக்காத ஒரு வேலைன்னா வந்து ஒண்ணு சமைக்கிறது, இன்னொன்னு வந்து துணி மடிக்கிறது. துணி துவச்சி காய போடுறது கூட போட்டுருவேனா பாத்துக்கோங்களேன். ஆனா இந்த மடிக்கிற வேலை மட்டும் பிடிக்கவே பிடிக்காது.
ஓ இப்போ அடுத்து அதானா?
ஆமா,
அம்மாடி, ஆமாம் ஆமாம், நீ மடிச்சிரு எல்லாத்தையும்.
Abi.
யோ யோ, என்ன அபி அபின்ட்டு இருக்கிற?
Abi. No, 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 no.
No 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 no.
அந்த கை என்ன பண்ணுவேன்னா, அப்படியே அந்த துணியை வந்து நம்ம சோஃபா மேலேயே போட்டு வச்சிருந்தோம்னா ஒரு கட்டத்துக்கு மேல என் புருஷனே வந்து டென்ஷன் ஆகி அவனே எடுத்து மடிச்சு வச்சிருவாங்க. ஐயோ, ஒஸ்டா பண்ணுவாங்க. என்னன்னா, அவனை துணி மடிக்க சொல்லி ஒரே ஒரு துணி மட்டும் மடிக்க சொல்லி எப்படி மடிக்கிறான்னு காட்டுறேன் பாருங்க.
ஆ வேணாம் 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 வேணாம்ப்பா. ஏய் அம்மனு இருப்பா.
என்னோட என்ன தெரியுமா பண்றான், இப்படி இப்படி பண்ணி இப்படி நான் சுரு சுத்தி போட்டுறான். ஆனா அவனோட துணியை மட்டும் கரெக்டா மடிக்கிறான்.
ஆமாப்பா.
அதுதான் எப்படின்னு தெரிய மாட்டேங்குது.
ஏங்க என்னோட துணி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். டிஷர்ட்டு இந்த பனியெல்லாம் டப்பு டப்புன்னு மடிச்சிடலாம். ஆனால் இவங்களோட அந்த சாரியா அது என்னப்பா அது என்னமோ ஒன்று வச்சிருப்பேன் குர்த்தி.
ஆஃப் பண்றேன். கை குர்த்தி. ஆமா, உன் சட்டை மடிக்கிற மாதிரிதான்.
அந்த குர்த்திலாம் வந்துட்டு என்ன அது யார் எவன் கண்டுபிடிச்சான் அதெல்லாம்?
உன் சட்டை பட்டோ ப்ளீஸ். கார் வீடியோ பார்க்கணும்னா கை கொடு, இல்லைன்னா ஆஃப் பண்றேன் அம்மா.
ஐயோ ஏன்யா அர்ஜுனு இங்க பாரு, ஏபி ஃபேமிலி எல்லாம் பாக்குறாங்க. அடிச்சிட்ட இங்க பாரு, பாக்குறாங்க எல்லாரும். ஐயோ கடவுளே, சும்மா விளையாடுவோம் மக்களே, சண்டே. Arjun இங்க பாரு, ஏபி ஃபேமிலி பாக்குறாங்கடா. இவ்வளவு ரகடான Arjun, இவ்வளவு ரகடா.
ஐயோ பேட் பாய் அவன்.
ஐயோ மறைக்கிறேன் நானு.
ச்சே.
யாரு பார்த்தாலும் பரவாயில்ல. No no no.
அப்ப நான் ஆஃப் பண்றேன். என்ன வீடியோ போடலாம் பாரு, நீயே செலக்ட் பண்ணு. செலக்ட் பண்ற டைம் கிடைக்கும், அந்த டைம்ல போட்டு விட்டுறணும். நீயே செலக்ட் பண்ணு. என்ன வீடியோ பார்க்கலாம் பட்டோ, நீ பாரு என்ன video.
No, no, no.
No no நோலாம் சொல்லக்கூடாது.
Yaba. B.
ஆ ஆ வெய்யி அந்த வீடியோ வெய்யி, நீ வெய்யி. வெரி குட்.
அடா பாவி டேய்.
ஏய் ஏய் கோகங், இரு இரு கோகங்.
ஐயோ ஐயோ சொல்லக்கூடாதியா,
அவ்வளவுதான். 2 வாரம் ஆச்சு மக்களே நெயில் கட் பண்ணி. போன வாரமும் இந்த மாதிரி தான் அட்டூலியம் பண்ணான்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி விடல. சரி வேண்டாம் இந்த வாரம், அடுத்த வாரம் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனா அது விட்டதுக்கான இது எனக்கு என்னன்னா, இங்க பாருங்க தெரியும், இந்த இடத்துல தெரியுதுங்களா கோடு போட்டு வச்சிருக்கான்.
ரெட்டா இருக்கும்.
இன்விசிபிளா நிறைய இருக்கு உள்ளுக்குள்ள கோடு. அதை நான் வந்து எல்லாம்
அதான் சொன்னேனே, நீங்களும் உங்க வீட்டுல இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் நெயில் கட் பண்ணலன்னா நம்மளை வரி குதிரையா மாத்திடுறானுங்க.
ஆமா Last நெயில்லையா?
Baby. Okay, okay.
Okay முடிஞ்சு போ, அவ்வளவுதான் அவ்வளவுதான். வீடியோலாம் முடியாது போடா இவனே.
ஐயோ வீடியோ ஆஃப் பண்ணதுக்கா?
ஆமா
ஏய் சரி சரி சரி, வா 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 வா. ஏன் ஏன் கோச்சுக்கிறாரு?
இரு, நான் தான் அப்படி பண்ண வச்சேன். தள்ளி போனா இங்க இருக்கிற நெயில்ஸ் எல்லாம் பறிக்கிடலாம்
ஏன்பா அப்படி? ஓ இதெல்லாம் தாய்களோட ட்ரிக் போல.
இருக்கு. ஆமா கோவப்படுத்துற
நீ ஒரு பெரிய தாய்ங்கிறத நிரூபிச்சிட்டப்பா. எல்லா வெங்காயத்தையும் நீ சாப்பிட்டுட்டேன்னா பிரியாணிக்கு வெங்காயம் அப்பா எங்க போவேன்?
ஆ சண்டே எதுவுமா ஏதாச்சும் நான்வெஜ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணோம்.
அவ பண்ணா, பட் நாங்கள் வேணாம், இந்த சண்டே இதே மாதிரியே நல்ல பொழுதா போயிருக்குன்னு சொல்லி பிரியாணி சாப்பிட்டோம்.
பட்டு அது யாரு?
Apa?
பேர் என்ன? அப்பா பேரு
அப்பா பேர் என்னையா?
பிரபு. ஓ அப்பா பேர் சூப்பர்மேனா?
Enggak.
என்னது
Enggak.
நிங்காமா. இந்தா இருக்கு, அங்க இருக்கு, எடுத்துக்கோ.
நீங்கா அங்க இருக்க பாரு, நீங்க அங்க இருக்க பாரு, நீங்க போய் எடுத்துட்டு வா போ.
எதுல நீங்க இல்லையோ அதை எடுத்துட்டு வருவான் பாரு வாட்டர். ஸ்டைலு
ஸ்டைலு. Arjun அம்மாக்கு நீங்க கொடுப்பாரா? Arjun இது என்னது? Arjun இது என்னது?
கேமரா சொல்லு.
ஐயோ பக்கத்துல.
பக்கத்துல வந்து மூஞ்சி காட்டிட்டு போறாரு.
அர்ஜுனே, ஏபி ஃபேமிலி முத்தம் கொடுத்துருப்போம்.
Arjun ஏபி ஃபேமிலிக்கு கிஸ் கொடு, முத்தா கொடு, உமா கொடுத்துருவா.
வா, உமா கொடுத்துருப்போம். வா,
நீங்க காலியாச்சு ஊத்தி கொடு. Arjun இந்த ஏபி ஃபேமிலிக்கு முத்தா கொடு.
ஏபி ஃபேமிலிக்கு முத்தா கொடு.
இந்தா. அச்சோ ஏய் லவ் யூவா?
அபிலுனா லவ் you மக்களே.
ஆமா மக்களே, ஏபி ஃபேமிலி உங்களுக்கு வந்து லவ் you சொல்லியிருக்கான் Arjun. இந்தா முத்தா கொடுத்துரு, ஏபி ஃபேமிலிக்கு இன்னொரு முத்தா கொடுத்துரு, முத்தா கொடு. அச்சோ, ஆக்சுவலாக ஏன் நீங்கள் வந்து உள்ளே தூங்காமல் இங்கே என்ன பெட்டு போட்டு வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு போன வாட்டியே ஒரு 4 பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க.
அப்படியா?
ஆமாம், ஆக்சுவலாக சாட்டர்டே நைட்டில் எங்களுக்கு வந்து மூவி நைட் அப்படிங்கிறதுனால நாங்கள் திவான் மாதிரி போட்டு வச்சுருக்கிற பெட்டை ரெண்டாக பக்கத்து பக்கத்தில் போட்டு இங்கேயே படுத்து தூங்கிட்டு இங்கனக்குள்ளே மூவி.
இங்கேயே படுத்து தூங்கிடுவோம். அழகாக ஹோம் தேட்டரை போட்டு படத்தை பார்த்துட்டு 4 மணிக்கு தான் மக்களை தூங்குவோம் சாயங்காலமாக.
ஆமாம், 4 மணிக்கு தூங்கி 11 மணிக்கு எந்திரிக்கிறது, இதுதான் எங்களோட சாட்டர்டே நைட் ரொட்டீன்.
இல்லையா? யோ வாயா. அடுத்த நாள் சமைக்கிறதெல்லாம் மாட்டோம், வெளியே எங்கேயா வாங்கி சாப்பிட்டு அப்படியே ஓடிடும் சண்டே ஜாலியாக. என்ன
என்னது அது? ஆ என்னது இங்கே பாரு.
அவருக்கு பிடிச்ச பீஸ் வந்துருச்சுல, அதான் முட்டை.
ஆமாம், என் பிள்ளை வந்து இப்போவே ஒரு ஜிம் ரேட்டாக வளர்றான். எப்படி சொல்கிறேன்னு சொல்லுங்க. ஏன்னா அவன் வந்து எக் ஒயிட் மட்டும் தான்,
ஏன்னா அவன் டயட் ஃபாலோ பண்ணுறான். இவருக்கு வந்து மஞ்சக்கரு பிடிக்காது மக்களை, முட்டையில் வெள்ளைக்கரு மட்டும்தான் சாப்பிடுவார்.
ஆமாம், வெறும் ப்ரோட்டீன் மட்டும் தான் எடுத்துப்பார். அதே மாதிரி சிக்கன்லேயுமே வந்து பிரெஸ்ட் பீஸ் தான் ரொம்ப பிடிக்கும். தீ தீ முட்டைக்கு வந்து பேரு தீ தீப் தீப் தீ. Arjun மஞ்சக்கரு சாப்பிட்றியா? இந்தா இது சாப்பிடு. நோ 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 சொல்லுவியா? சொல்லு.
மஞ்சள் கரு சாப்பிட்றியா?
இந்தா இந்தா இதை சாப்பிடு, இதை சாப்பிடணும்.
மஞ்சள் சாப்பிடியா நல்லது. ஐயோ ஐயோ, மஞ்சள் பிடிக்காதுன்னா விட்டுருப்பா.
அது அழகா நோ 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 சொல்லும், அதுக்காக தான் பண்ணேன். காக்கா எங்க இருக்கு? காக்கா எங்க இருக்கு பட்டோ?
மக்களை சாப்பிட்டு முடிச்சாச்சு அப்படின்னா அடுத்து வந்து வேடிக்கை பார்க்குற தருணம் நேரம்.
ஆமா, ஏன்னா அவர் வந்து இது கார் வீடியோ போட சொல்லுவாரு, அதை வந்து டைவர்ட் பண்றதுக்காக அவர் வந்து
ஆமாம், ரொம்ப நேரம் வந்து அவருக்கு வியூ பாயிண்ட்டை குறைக்கணும். அது என்னப்பா ஸ்க்ரீன் டைமை குறைக்கணுங்கிறதுனால.
ஸ்க்ரீன் டைம் வியூ பாயிண்ட். ஏய் என்னது இந்த டைப்பர்ல சோறு?
பௌபோ எங்கே இருக்கார் ஜான்? Arjun பௌபோவா எங்க? பௌபோவா எங்கேயா இருக்கு? எங்கே இருக்கு? கீழேயா? பௌபோ கூப்பிடு. காக்கா, பௌபோ, மரம், செடி, கொடி எல்லாமே பிடிக்கும் எங்கள் ஐயாக்கு. ஆமாம், பிடிக்காதா?
ஐயோ பாவம். எப்பயுமே நான் தான் மக்களே நிற்பேன். சண்டே மட்டும்தான் இவ நிற்பா.
ஆமா, அதாவது சண்டே வந்து எங்களுக்கு ஜிம்மு லீவுங்கிறதுனால வீட்டில் இவனை வச்சு ஒர்க் அவுட் பண்ணி
ஆமாம், நான் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவேன், இவகிட்ட ஒப்படைச்சிருவேன்.
நான் வந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். சிக்கிட்டு சிக்கிட்டு சிக்கிடுந்தண்டு சிக்கிடு சிக்கிடு சிக்கிடுந்தண்டு சிக்கிடுந்தண்டு சிக்கிடுந்தண்டு
ஐயோ மக்களே, ஒரே பைத்தியங்களாக இருக்குது. இடம் இருக்குதா? கம்பி வெளியே வச்சு எடுக்கலாம்.
சிக்கிடு சிக்கிடு சிக்கிடுந்தண்டு சிக்கிடு சிக்கிடு சிக்கிடுந்தண்டு.
Ambi.
தம்பி
ஐயோ இருடா இருடா இருடா, பயமாக தான் ஏன் இருக்குது வெளியே வச்சு எடுக்க.
love you love you
Ablu.
அபிலுன்னா என்னையா?
Bugu.
Arjun love you.
Pika pika.
Pika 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 boo.
bike Bike பைக்கை தான் பீக்கா.
ஓ பைக்கா? ஆமா, அது ஆட்டோ ஆட்டோ காரு பைக்கு. ஏய் காக்கா.
அர்ஜுனை வேலை வாங்குவோமா?
ஐயா ஆமாப்பா, சூப்பர்ப்பா அர்ஜுனே.
ஐயோ அர்ஜுனையா வந்து ரொம்ப நல்ல ஒரு மக்களே.
ஆமா, அவர் வந்து
அவர் வந்து வேலை சொன்னால் செய்வார். இப்போ பாருங்கள் எப்படி செய்ய போகிறாரு மட்டும் பாருங்கள். அவர் அம்மா சொன்னால் வேலை செய்கிறாரா இல்லை அப்பா சொன்னால் வேலையை கேட்குறாராங்கிறது தான் இன்னைக்கு டாஸ்க். என்னப்பா?
Wah.
அப்பா அப்பாவுக்கு தண்ணி குடியா, அப்பாவுக்கு தண்ணி குடியா.
அப்பா தண்ணி எடுத்து குடியா.
அர்ஜுன் அப்பாவுக்கு தண்ணி எடுத்து குடியா.
அர்ஜுன்
தண்ணி வாட்டர் வாட்டர் நிங்கா.
அர்ஜுன் இங்க இருக்கு பாரு. அர்ஜுன் தண்ணி எடுத்து குடு அப்பா கிட்ட. அர்ஜுன் அர்ஜுன்
அப்பாவுக்கு தண்ணி. அர்ஜுன் அப்பாவுக்கு தண்ணி எடுத்து குடியா. அர்ஜுனே அப்பாவுக்கு நீங்க எடுத்து குடுறா தங்கப்பிள்ள. இங்கே பாரியா, அப்பா தண்ணி குடியா. அங்கே இருக்கு பாரு வாட்டர் can எடுத்துட்டு போ. அங்கே பாரு, அங்கே இருக்கு பாரு, இங்கே தான் இருக்குது வாட்டர் can.
அம்மாவை கேட்கணுமா?
அம்மாவெல்லாம் கேட்க முடியாது, எடுத்து தர மாட்டாயா அவ? சண்டே ஆனால் என் பேச்சை கேட்க மாட்டாயா அவ?
அர்ஜுன் அம்மாக்கு தண்ணி எடுத்து குடியா.
என்னைக்கியா அவ உன் பேச்சை கேட்டிருக்கா?
தண்ணியா? தண்ணி எடுத்து குடியா.
அர்ஜுன் தண்ணி எடுத்து தண்ணி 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 எடுத்து கொடு பாப்பா.
அர்ஜுன் அம்மாக்கு தண்ணி.
அங்கே தான் ஏன் இருக்குது தண்ணி. தண்ணி எடுத்து குடியா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் வேலை சொன்னால் எப்படிப்பா செய்வார்?
சரி ஓகே, நீங்க மட்டும் சொல்லுங்க.
கார் எடுத்துட்டு வா, அங்கே இருக்கு பாரு, கார் எடுத்துட்டு வா போய். கார் எங்கேயா இருக்கு எடுத்துட்டு வா. இந்த இருக்கிற வாட்டர் can எடுக்க மாட்டார் இவரு, அங்கே இருக்கிற காரை எடுக்க போவாராம். யோ இங்கே வாயா. மக்களே எனக்கு ஒரு பாயிண்ட் கிடையாது மக்களே, என் பேச்சை கேட்கல.
ஆமா அர்ஜுன் பட்டு
இப்போ பாருங்க, இவ சொன்னோன்னே டலுக்குன்னு கேட்டுரும்.
கிச்சனுக்கு எடுத்துட்டு வந்து கூட.
ஆ
அர்ஜுன் இதை எடுத்துட்டு வா, கிச்சனுக்கு எடுத்துட்டு வா, தண்ணி எடுத்துட்டு வா, வா அம்மாக்கு எடுத்துட்டு வந்து கொடு வா,
எந்த வேலையும் பார்க்க மாட்டேன்டா, சண்டே நானும் லீவுடா. அர்ஜுன அம்மாவுக்கு எல்லாத்தையும் எடுத்து குடியா கிச்சனில்.
வா எடுத்துட்டு வா, அம்மாக்கு ஹெல்ப் பண்ணு வா. தட்டு எடுத்துட்டு வா, தட்டு எடுத்துட்டு வா அர்ஜுன்.
அசிங்கப்பட்டா. ஆ
இரு இரு, ரொம்ப அவசர சந்தோஷப்படாத,
அடப்பாவி.
வா.
Arjun தட்டு எடுத்துட்டு வா சீக்கிரம்.
இருப்பா, அதைத்தான் யோசிக்கிறாரு, எடுக்கலாமா வேணாமான்னு. போச்சு போ. வேலை வாங்குறத வீடியோ எடுக்கிறீங்க, பாடி ஷோடாக்கலாம் போங்கடா அப்படின்ட்டு படுத்துட்டான்பா.
No.
டோம்னு அடிச்சிடானோ ஒன்று.
மக்களே, எனக்கு அழகா கொண்டு வந்து கொடுப்பான். எனக்கு வந்து இது சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லா பாத்திரத்தையும் எடுத்துட்டு போய் வைப்போம்ல, வைக்கும் போது நான் இவனை கேட்கவே மாட்டேன். இவனே எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து கிச்சன்ல ஒரு ஒரு டப்பாவா கொடுப்பான். இப்ப வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுனால வந்து வேலை பார்க்க மாட்டேங்கிறான்.
பத்தியா?
Worst.
சரி.
அம்மா.
ஆ, அம்மா அடிச்சிட்டாங்களாயா? அம்மா அடிச்சிரும். சூப்பர்மேன் போ.
இப்ப பாருங்க. Arjun, Arjun, இந்தா இதை அப்பாட்ட கொடு. இந்தா, அப்பாட்ட கொடு. வா.
என்னைக்கே மாட்டுவான் மக்களே, அதை ஷார்ட்ஸில் எடுத்து போடுறோம்.
ஆ ஆ ஓ, அப்பாட்ட கொடு.
ஆ, வெரி குட் பாய். அப்பாட்ட ஆ குடியா குடியா.
அம்மா கொடுக்க சொன்னாங்க.
அம்மா கொடுக்க சொன்னாங்களாயா? குடியா, தண்ணி குடியா. வாட்ரு வாட்டர் தான். அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு thank you. முத்தம் வாங்கிக்கோங்க, ஒரு முத்தம் அப்பாவுக்கு. அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுங்க. அப்பா ஏபி ஃபேமிலிக்கு இல்லை, அப்பாவுக்கு முத்தம் கொடுங்க. Love you, thank you.
Abdu. Babu. Bubu.
Babu Gopu.
Arjun, இந்த பொம்மையை அப்பாட்ட கொடு. அப்பா கிட்ட கொடு.
என்னடா நீங்க உட்காரவே விட மாட்டீங்க, ஒரே குஷ்டமப்பா.
கொடுத்துட்டு அப்பாட்ட கொடு.
Mama.
பொம்மை
அப்பாட்ட கொடு.
என்ன பொம்மை அது? கேப்டன் அமெரிக்காவா? வாவ்.
சரி, தட்டை எடுத்துட்டு வாயா. தட்டை எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வா, அதை. எடுத்துட்டு வந்து கொடு அம்மாட்ட. ஆ வா, கிச்சனுக்கு வா. வாடி பட்டு. Thank you.
ஆ,
அந்த டம்ளர் எடுத்துட்டு வா.
Dum dum.
ஆ ஆ tumbler எடுத்துட்டு வா.
டம் டம் டம்ளரா அது பேரு?
ஆமா.
ஆ, என்னடா அம்மா சொன்னா மட்டும் வேலை பார்க்குற?
Arjun, அம்மா போன் எடுத்துட்டு வா. அம்மா போன் எடுத்துட்டு வா.
ஓகே ஓகேன்ட்டு போறாரு.
ஆமா, இங்க இருக்கு Arjun. Arjun, அம்மா போன் இங்க இருக்கு. டோருக்கு பாரு.
நீ எடுக்க வேண்டியது.
பட்டு பட்டு, இங்க பாரு. அம்மா போன் எடுத்துட்டு வா. அம்மா போன் எடுத்துட்டு வா. எடுத்து குடுறி.
ஆ
Thank you. Remote.
பாத்தியா, அம்மா சொல்கிற வேலையை மட்டும் பார்க்குறியே, மனசாட்சி கெட்டவனே.
Arjun, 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 அம்மாக்கு ரிமோட் எடுத்துக்கிறியா?
அப்பா சொல்கிறதையும் பார்க்கலாம்லடா.
டிவி ரிமோட் அங்க இருக்கு பாரு, உன் பின்னாடி இருக்கு பாரு. ஆ,
ம்,
thank you.
ஆடா பாவீங்களா.
வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறியா? வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறியா அம்மாக்கு?
Thank you.
என்னப்பா அது? Arjun, Arjun, அப்பாவுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாயா. என்ன உட்காந்துட்டாரு? Arjun, அப்பாவோட ஃபோன் எடுத்துட்டு வாயா. ஊவா, டேய் என்னடா அப்படி பண்றீங்க? அர்ஜுனோட ஃபோன், சே அப்பாவோட ஃபோன் எடுத்துட்டு வாயா. Arjun, அப்பாவோட ஃபோன் எடுத்துட்டு வாயா.
Arjun பாப்பா, பட்டு
Arjun, Arjun, யோ யோ யோ, மானத்தை வாங்காதயா, அப்பா ஃபோன் எடுத்துட்டு வாயா.
பட்டு, அப்பா ஃபோன் எடுத்து குடியா அம்மாட்ட. ஐயா அர்ஜுனே, அர்ஜுனே, அப்பா ஃபோன் அடியா, அங்க இருக்கு பாரியா. எடுக்க மாட்டியா?
ஆ என்னது?
தலையாட்டினா எடுக்க மாட்டேனே.
யோ Arjun, அப்பா ஃபோன் எடுத்து தர மாட்டியா? ஏ அப்பாவுக்கு எடுத்தா என்னையா?
Arjun அப்பா ஃபோன் எடுத்தாயா? இங்க பாரு பட்டு, அப்பா ஃபோன் எடுத்தாயா?
ஏ நீ அப்பா பிள்ளை தானே? இங்கே பாரு, அப்பா பிள்ளை தானே அர்ஜுனு? ஆ ஏன் அம்மா பிள்ளையாம்ல? அம்மா அம்மா அம்மா. யோ இங்கே பாரியா, அப்பா பிள்ளை தானே நீ?
இங்க பாரு, பொம்மையை ஆட்டோல வச்சு ஓட்டுறாரு.
Arjun அப்பா பிள்ளை தானே? ஆமாம். யோ ஆட்டோக்காரர இங்கே பாருங்கய்யா. யோ போய் எடுத்துட்டு வாயா அப்பா ஃபோனை.
Very pretty, very pretty.
ஆமாம் பொம்மாதேன், எடுத்துட்டு வா. ஏ எங்கே பாரு, எங்கே பாரு அர்ஜுனு, அப்பா நோஸ் கட் பண்ணுற பார்த்தியா? காரில் போதா பொம்மா? ஆ Arjun எடுத்துகிட்டு வர மாட்டேல்ல கடைசி வரைக்கும்? போடா, உனக்கு அவ்வளோதான், உங்களோட சண்டை அப்பா.
Arjun இந்த வீடு பெருக்கு. Arjun இந்தா வீடு பெருக்கு, பெருக்கி விடு, எழுந்திரு, இந்தா
ஆடா பாவி டேய், ஒரு ஃபோன் எடுத்து தர மாட்டேங்கிறான், வீடெல்லாம் இருக்கிறியடா டேய்.
பெருக்கியா, பெருக்கி விடு, முடிச்சுடு முடிச்சுடு.
இந்தா
அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றாரு Arjun. பெருக்குங்க Arjun.
Arjun, என்ன எந்த வேலைலாம் பார்க்குற? அப்பாவுக்கு ஃபோன் மட்டும் எடுத்து தர மாட்டேங்கிற. அம்மா சொன்னா எதுனாலும் செய்வியா நீ? அழகா பெருக்கிறானே,
அந்த புக்கை எடுத்து மேலே வை Arjun. புக்கு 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 எடுத்து இங்கே வை.
புக்கை எடுத்து கொடு.
சரி புக் எடுத்து கொடு, அம்மாட்ட கொடு. Arjun புக் எடுத்து கொடு, புக் எடு. Thank you.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
நான் வச்சுக்க. குரங்கு எடுத்து பெட்டு மேலே வச்சிரு.
யோ ஒரே இடத்துல அப்படி கூட்டிட்டு இருந்தேன்னா எங்கேயா குப்பை போவான்?
எங்கேயாச்சும் போகும் போயா.
அர்ஜுனே இப்ப பாரு, நான் சொல்ற வேலையை செய்வான் பாரு. அர்ஜுனே, அர்ஜுனே, அந்த விளக்கு மரம் கீழே போட்டு அப்பா போன் எடுத்தாயா? Arjun, யோ கெடுத்து குட்டிச்சோராக்கி வச்சிருக்காங்க என் பிள்ளைய. என் பேச்சையே கேட்க மாட்டேங்க. யோ நோ நோ நோ, மேலெல்லாம் வைக்க கூடாது.
மேலே பெருக்க கூடாது பாப்பு.
நோ.
சரி அப்பாக்கு அந்த இதை எடுத்துட்டு வா, தண்ணியாச்சும் எடுத்துட்டு வா.
சரி அப்பாவுக்கு தண்ணி எடுத்து கொடுத்துருப்பாவும்.
அர்ஜுனா அந்த sofa மேல தண்ணி இருக்கு பாரு, எடுத்துட்டு வா அப்பாக்கு.
Arjun Arjun அப்பாக்கு
Arjuna அப்பாவுக்கு தண்ணியாச்சும் எடுத்து குடியா. யோ அப்பாவுக்கு தண்ணியாச்சும் குடியா. யோ என்கிட்ட
போயா. சரி குடியா, போதும். தொடப்பத்தை கொடுங்க. Thank you.
நல்லா அடிச்சுட்டு தான் கொடுப்பியா?
அடிச்சிரு அடிச்சிரு அடிச்சு, நீ அடிச்சிரு.
ஓ சரி வா, அப்பா ஃபோன் எடுத்துட்டு வா. உன் பக்கத்துலேயே இருக்கு பாரு அர்ஜுன, உன் பக்கத்துலேயே இருக்கு பாரு. அப்பா ஃபோன் எடுத்துட்டு வாயா.
சரி அப்பா ஃபோன் எடுத்து கொடுத்துரு.
அப்பா ஃபோன் எடுத்துட்டு வா. ஆ எடுத்துட்டு வா. ஆ கொடு வாயா.
வாடி
ஏப்பா என் பிள்ளை என் பேச்சை கேட்டுருச்சுடா. ஏய் அர்ஜுன எடுத்தான்லப்பா கையில.
எடுத்தா எடுத்துட்டு போட்டேன். Arjun அப்பாவுக்கு ஃபோன் எடுத்து கொடு Arjun.
Arjuna அப்பா போனியா?
பாவம் இல்ல, எடுத்து கொடு Arjun, பாவம் போனா போகுது. ஐயோ
ஒரு பெரிய என்ன உண்டியலா அது?
இல்ல இல்ல, கிளிப்பெல்லாம் எடுத்து எவ்வளோ பொறுப்பா போட்டுட்டு இருக்கு பாருங்க டப்பாக்குள்ள.
அதை வெளியே எடுத்து போட்டுதான் உன் பொறுப்பு பிள்ளைதான்.
Arjun அப்பாவுக்கு ஃபோன் எடுத்து கொடு. Arjun ஏ மிரட்டுறான்ப்பா என்ன.
Arjuna Arjun அப்பாவுக்கு போன் எடுத்து குடியா. யோ
சரி அப்பாவுக்கு ஃபோன் எடுத்து கொடுத்துரு. அப்பா ஃபோன் எடுத்து கொடுத்துரு.
அப்பா போனை தவிர்த்து எல்லாத்தையும் எடுக்கிறியா?
இரு இரு, கிளிப் எல்லாத்தையும் எடுத்து போட்டு வருவார்.
இரு நான் பக்கத்துல வந்து உட்காந்தா கொடுப்பாரான்னு பாப்போமா?
ம் பார்ப்போம்.
யோ இங்க வா, அப்பா போன் எடுத்து குடியா. அர்ஜுன இந்த இருக்கு பாரு, அப்பா போன் எடுத்து குடியா. அப்பாட்ட போப்பாவா? அப்பாட்ட போனை குடியா. கொடு.
ஐயோ
இங்க வா, இங்க வா, இங்க இருந்து கொடு. வா இங்க வா, கையில குடியா. இங்க வா, அப்பா கையில கொடுக்கணும். வா வா வா. ஆ என்னது இது? கையில கொடு.
கையில கொடுத்துறியா?
ஆ வெரி குட்.
அப்பா ஒரு வழியா.
எப்படி என் பிள்ளை ரொம்ப எல்லாத்தையும் எடிட்ல கட் பண்ணி எரிஞ்சிட்டு மட்டும் போட்டு அசிங்கப்படுத்திடாது. என்னையா அவனுக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
அது எப்படி அம்மா சொன்ன மட்டும் ஞாபகம் வருதுன்னு தெரியலையே.
அதுதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த நாய்க்குட்டிங்களுக்கெல்லாம் பிஸ்கட் கொடுத்து ஷேக்கனை இந்த மாதிரி சொல்லி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ பண்ணி வச்சிருக்கிறது. என்னையா யோ உன்னைய மயக்க வச்சிருக்காளா?
அர்ஜுனன் Arjun நான் நாய்க்குட்டி சொல்றேன், அப்பா அடிச்சிரு.
நாய்க்குட்டின்னு சொல்லையா, அந்த மாதிரின்னு தான் ஏன் சொன்னேன். அந்த நாய் தான் அப்படி சொல்லுது.
ஸோ எங்களோட சண்டே வந்து இப்படி தான் போக போகுது. நாங்கள் வந்து இதுக்கப்புறம் பில்டிங் பிளாக்ஸ் கட்டி அதில் வந்து பில்டிங் பிளாக்காக கட்டாமல் நாங்கள் காருக்கு வந்து கராஜ் கட்ட போகிறோம். கட்டி விளையாட போகிறோம். ஸோ
ரெண்டு கார் இடிய போகுது Arjun.
மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு பியூர் வீலாகாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அண்டு இது மாதிரி நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாள், அதான் சண்டே மட்டும் ஹாப்பி சண்டே ஹாப்பி மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வீடியோவாக பண்ண போகிறோம். So stay tuned Anjali Prabhakaran YouTube channel and bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.
பாய் பாய். அக்கா, என்னோட நெயில் பாலிஷை காட்டுறதுக்காக நான் பாய் சொல்கிறேன்.
ஏய் தாய், நான் மூஞ்ச காட்டி எவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கேன்.
ஏய் இருக்குடா, உன் மூஞ்சி இருக்குடா. ஆனால் என் நெயில் பாலிஷ் பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்குல்ல. ஆனால் என்ன நெயில்ஸ் தான் நேற்று கடிச்சு எடுத்துட்டேன்.
ஸோ
அவங்க அப்பா பண்ணாரா அந்த மாதிரி இப்போ, அதனால அவரும் பார்த்துட்டு பண்ணுறாரு. அப்படியே காப்பி கேட்டு. Arjun, ஏபி ஃபேமிலிக்கு லவ் you சொல்லு. Arjun லவ் you சொல்லு.
லவ் you சொல்லு, லவ் you சொல்லு, Love you.
love you சொல்லு Arjun ஏபி ஃபேமிலிக்கு. சரி, முத்தா கொடுத்துரு ஏபி ஃபேமிலிக்கு.
முத்தம் கொடுத்துரு.
முத்தம் கொடுத்துரு, முத்தம் கொடுத்துரு ஏபி ஃபேமிலிக்கு. லவ் you சொல்லு.
Ablo.